இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான இறை மக்களே, அருமையான ஒரு மைய சிந்தனை. இதோ உமது அடிமை உம் விருப்பப்படியே ஆகட்டும் என்ற வார்த்தையை நாம் இன்றைய நாளில் சிந்திக்க இருக்கின்றோம். இறை இயேசு அன்பார்ந்தவர்களே, கடவுள் இந்த உலகத்தை படைக்கின்ற போது ஒவ்வொன்றையும் தன்னுடைய வார்த்தையின் மூலமாக படைத்தார். மரங்கள் தோன்றுக என்று சொன்னவுடன் மரங்கள் தோன்றிற்று. கால்நடைகள், இவ்வாறு ஒவ்வொன்றையும் தோன்றுக என்று சொன்னவுடன் அவை தோன்றியது. ஆனால் மனிதனை மட்டும் மனிதன் தோன்றுக என்று ஆண்டவர் சொல்லவில்லை. மாறாக தன்னுடைய உருவிலும் சாயலிலும் ஆண்டவர் மனிதனை படைத்து தன்னுடைய மூச்சு காற்றை அந்த மனிதனுக்குள் செலுத்துகின்றார். எனவே மனிதன் உயிர் உள்ளவன் ஆகின்றான். அவ்வாறு உயிர் உள்ள மனிதனை பார்த்து ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகின்றார். நான் படைத்த எல்லாவற்றை விட மேலாக இந்த மனித படைப்பு மிகவும் அற்புதமாக இருக்கிறது என்று ஆச்சரியப்படுகின்றார். எனவேதான் தன்னுடைய உருவிலும் சாயலிலும் மனிதனை படைக்கின்றார். அவ்வாறு படைத்த மனிதன் ஆண்டவரோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் மனிதன் ஆண்டவருடைய ஆசைக்கு எதிராக செயல்பட்டான். இதனால் இந்த உலகத்தில் பாவம் வந்தது. மீண்டும் மீண்டும் பாவத்தில் விழுந்து விழுந்து ஆண்டவருடைய அருளையும் அன்பையும் புறக்கணித்து ஆண்டவர் விட்டு விலகி செல்லுகின்றார். அவ்வாறு தன்னுடைய உருவிலும் சாயலிலும் படைத்த அந்த மனிதனை ஆண்டவர் விலகி செல்வதற்கு அனுமதிக்கவில்லை. எப்படியாவது என்னுடைய உருவிலும் சாயலிலும் படைத்த இந்த மனிதர்களை இவர்கள் என்னோடு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகின்றார். எனவே ஒவ்வொரு இறைவாக்குனர்களையும் அனுப்புகின்றார். நீங்கள் வாழுகின்ற வாழ்க்கை சரியான வாழ்க்கை அல்ல, எனவே நீங்கள் மனம் திரும்பி இறை வார்த்தைக்கு செவிமடுத்து ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள் என்று ஒவ்வொரு இறைவாக்குனராக அனுப்புகின்றார். இறைவாக்குனர்கள் இறைவனுடைய வார்த்தையை அவர்களுக்கு அறிவிக்கின்றார்கள். எந்த அளவுக்கு இறைவனுடைய வார்த்தையை அறிவித்தார்களோ அந்த அளவுக்கு அவர்கள் ஆண்டவரை விட்டு விலகி சென்று கொண்டே இருந்தார்கள். எனவே ஒவ்வொரு இறைவாக்குனர்களும் பல்வேறு துன்பங்கள் துயரங்களை அனுபவித்தார்கள். இறுதியாக ஆண்டவர் நினைத்தார், நான் படைத்த இந்த மக்களை நான் தான் இவர்களை பாதுகாக்க வேண்டும், நான் தான் இவர்களை மீட்க வேண்டும், நான் தான் இவர்களை பாவத்திலிருந்து விடுவிக்க வேண்டும், மீட்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஆண்டவர் இந்த உலகத்தில் வருகின்றார். அவ்வாறு வருகின்ற போது எப்படி வருவது? இந்த உலகத்தில் ஒரு சாதாரண ஒரு மனிதனாக பிறந்து வளர்ந்தால் தான் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்கின்ற ஒரு எண்ணம் ஆண்டவருக்கு தோன்றுகின்றது. எனவே யார் மூலமாக இந்த உலகத்திற்கு நான் வர வேண்டும், யார் பாவமில்லாமல் என்னை போன்று என்னுடைய வார்த்தையை செவிமடுத்து எனக்கு வந்த ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்று ஆண்டவர் ஒவ்வொருவராக தேடி அலைகின்றார். படித்தவர்கள் இருந்தார்கள், பட்டம் பெற்றவர்கள் இருந்தார்கள், ஞானிகள் இருந்தார்கள், அறிஞர்கள் இருந்தார்கள். ஆனால் ஒரு சாதாரணமான ஒரு பெண்மணியை தேடி ஆண்டவர் செல்லுகின்றார். அங்கே அந்த பெண்மணியானவள் ஏற்கனவே ஒருவருக்கு மணம் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. திருமண வாழ்வை பற்றி கனவு கண்டு கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் ஆண்டவர் அந்த பெண்மணியை தேர்வு செய்கின்றார். தேர்வு செய்து தன்னுடைய தூதரை அனுப்புகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு கடவுள் மரியாவிடம் ஆண்டவருடைய தூதர் செல்லுகின்றார். மரியாவை பார்த்து சொல்லுகின்றார், மரியா நீ அஞ்ச வேண்டாம் என்று கூறுகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தை மிகவும் சிந்திக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. மரியா நீ அஞ்ச வேண்டாம் என்று முதலில் வானதூதர் சொல்லுகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, இது சாதாரணமான ஒரு வார்த்தை அல்ல என்று நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் 13 இறைவசனத்திலே பார்க்கின்றோம். ஆண்டவருடைய தூதர் ஆண்டவருடைய அந்த இல்லத்தில் சக்கரியா தூபம் காட்டிக்கொண்டே இருக்கின்றார். அப்போது ஆண்டவருடைய தூதர் அவர் அருகில் நின்றவுடன் சக்கரியா பயப்படுகின்றார். ஆண்டவருடைய தூதர் சொல்லுகின்றார், சக்கரியா நீ பயப்படாதே, அஞ்சாதே என்று கூறுகின்றார். அவருக்கு ஆறுதல் கொடுக்கின்றார், நம்பிக்கை கொடுக்கின்றார். மீண்டும் சொல்லுகின்றார், சக்கரியாவுக்கு குழந்தை இல்லை, வயதான காலத்தில் தனக்கு பிறகு ஒரு குழந்தை தலைமுறை இல்லையே என்கின்ற வருத்தத்தோடு வேதனையோடு சக்கரியா அங்கே நின்று கொண்டிருக்கின்ற போது ஆண்டவருடைய தூதர் சொல்லுகின்றார், நீ கவலைப்படாதே, நீ அஞ்சாதே, இதோ உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவனுக்கு நீ யோவான் என்று பெயரிடுவாய் என்று கூறுகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, அதே போன்ற ஒரு வார்த்தை தான் அன்னை மரியாளை பார்த்து மரியா நீ அஞ்ச வேண்டாம் என்று சொல்லுகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, ஏன் அஞ்ச வேண்டாம்? நான் உனக்கு சொல்ல போகின்ற இந்த வார்த்தை ஒரு சாதாரணமான ஒரு வார்த்தை அல்ல. எனவே நீ பயப்படாதே. வழக்கமாக நாம் ஒரு அதிர்ச்சியான ஒரு செயலை மற்றவரிடம் சொல்லுகின்ற போது அவர்களை முதலில் பக்குவப்படுத்துவோம். நீ இவற்றை பற்றி கவலைப்பட வேண்டாம், இவற்றை பற்றி நீ வருத்தப்பட வேண்டாம் என்று அவர்களை பேசி அவர்களை ஒரு பக்குவ நிலைக்கு கொண்டு வந்த பிறகு நாம் அவற்றை சொல்வோம். குறிப்பாக ஒரு இறப்போ அல்லது ஒரு அதிர்ச்சியான ஒருவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார், மருத்துவர் பரிசோதித்து விட்டு அவருடைய நோய் ஒருவேளை இந்த மருத்துவரால் குணமாக்க முடியாது என்று சொன்னால் அவர் தன்னுடைய உறவினர்களை அழைப்பார். அழைத்து அதை பக்குவமாக சொல்வார். அந்த உறவினர்களும் அந்த நோயாளியை பார்த்து பக்குவமாக சொல்வார்கள், பயப்படாதீங்க, ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டு கடைசியாக இந்த நோய்தான் உங்களுக்கு வந்திருக்கிறது, இந்த நோயினால் பல்வேறு மனிதர்கள் குணமடைந்திருக்கின்றார்கள் என்று அவர்களுக்கு ஊக்கம் கொடுப்பார்கள். கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள் என்று அவர்களை பக்குவப்படுத்துவார்கள். இயேசு அன்பார்ந்தவர்களே, அதுபோன்றுதான் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தோன்றி மரியாவை பார்த்து சொல்லுகின்றார், மரியா நீ அஞ்ச வேண்டாம் என்று கூறுகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, எதற்காக சொல்லுகின்றார் என்றால், பெண்களுக்குள் நீ ஆசி பெற்றவள், இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா பெண்களை விட நீ ஆசி பெற்றவளாக இருக்கின்றாய். ஆண்டவர் உம்மை தேடி வந்திருக்கின்றார், ஆண்டவர் உம்மில் பிறக்கப் போகின்றார் என்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியை கொடுக்கின்றார். இந்த செய்திக்காக பயப்பட வேண்டிய தேவையில்லை, அஞ்ச வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் இது ஒரு வாழ்த்து செய்தி. மரியா, நீ உலகில் இருக்கின்ற எல்லா பெண்களை விட ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தை, அருள்மிக பெற்றவளே நீ வாழ்க என்று கூறுகின்ற போது அந்த வார்த்தை பார்த்து மரியாள் இந்த வார்த்தை எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற போது மீண்டும் ஆண்டவர் சொல்லுகின்றார், பக்குவப்படுத்துகின்றார். மரியா நீ அஞ்சாதே என்று கூறிவிட்டு சொல்லுகின்றார், நீ ஒரு மகனை கருத்தாங்கி நீ பெறப்போகின்றாய் என்று சொல்லுகின்றார். எதற்கு முன்பாக என்றால் திருமணத்திற்கு முன்பாக. இயேசு அன்பார்ந்தவர்களே, இந்த செய்திதான் அன்னை மரியாவுக்கு ஒரு பயத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. எப்படி என்றால், திருமணத்திற்கு முன்பாக நீ கருத்தாங்கி ஒரு மகனை நீ பெற்றெடுப்பாய் என்ற வார்த்தையை கொடுக்கின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, இது ஒரு சாதாரணமான ஒரு வார்த்தை அல்ல. யூத சமுதாயத்தில் ஒரு பெண் திருமணத்திற்கு முன்பாக கருத்தாங்கி இருந்தாள் என்றால் மோசேயினுடைய சட்டப்படி அந்த பெண்ணை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும். அதுதான் அந்த சட்டமாக இருந்தது. எனவே இப்படிப்பட்ட இந்த சமுதாயத்தில் இந்த வார்த்தை எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கிறது? ஒரு கணவனை அறியாத நான் எப்படி நான் கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பேன் என்று கலங்குகின்றாள். ஆண்டவருடைய தூதர் சொல்லுகின்றார், மரியா நீ கலங்காதே, ஏனென்றால் ஆண்டவருடைய அருளை நீ கண்டடைந்துள்ளீர். எனவே உன்னத கடவுளுடைய அந்த வல்லமை உன் மீது நிழலிடும். எனவே உம்மிடம் பிறக்கப் போகின்ற குழந்தை தூயது என்று சொல்லுகின்றார். ஆறுதல் கொடுக்கின்றார், திடப்படுத்துகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, மரியாவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
எனவே இந்த வானதூதர் மரியாவுக்கு எப்படியாவது அதை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும், இதற்கு என்ன சொல்ல வேண்டும் என்று பார்க்கின்ற போது அவர் சொல்லுகின்றார், மரியா, உன்னுடைய உறவினராக இருக்கின்ற எலிசபெத் வயது முதிர்ந்த காலத்தில் அவள் குழந்தை இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்தில், இந்த காலகட்டத்தில் அவளுக்கு இது 6ஆம் மாதம் என்று கூறுகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, மரியாவுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வருகிறது. எப்படி என்றால், வயது முதிர்ந்த அந்த எலிசபெத்துக்கு இப்போது குழந்தை பிறக்க போகிறது, இது உண்மையாக இருக்குமா, இது கடவுளால் நடக்குமா என்கின்ற ஒரு எண்ணம் ஏற்படுகின்றது. ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் இது உண்மையாக இருக்கும் என்று விரைந்தோடி யூதேய மலைநாட்டிற்கு சென்று அங்கே சக்கரியாவுடைய மனைவி எலிசபெத்தை வாழ்த்துகின்றார். எலிசபெத்தினுடைய அந்த மரியாவுடைய வாழ்த்தை கேட்டவுடன் எலிசபெத்து சொல்லுகின்றார், என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று கூறுகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, அந்த அருமையான அந்த வாழ்த்தை கேட்டவுடன் எலிசபெத்தினுடைய வயிற்றில் இருக்கின்ற குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளுகின்றது. அப்போதுதான் மரியா ஆண்டவருடைய தூதர் சொன்னது அனைத்தையும் நம்பிய நீர் பேர் பெற்றவர் என்று எலிசபெத்து சொன்னவுடன் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, இங்கே ஆண்டவருடைய தூதர் சொல்லுகின்றார், மரியா நீ அஞ்ச வேண்டாம் என்கின்ற வார்த்தையை கொடுக்கின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகின்றார், ஆபிரகாமே நீ அஞ்ச வேண்டாம் என்று கூறுகின்றார். ஏனென்றால் நீ பல்வேறு பாடுகளை பட போகின்றாய் என்பதற்காக நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கின்ற அந்த ஆற்றலை கொடுக்கின்றார். ஆபிரகாமை அழைத்து சொல்லுகின்றார். ஆபிரகாம் சொல்லுகின்றார், எனக்கு தலைமுறை இல்லை, எனக்கு பிள்ளை இல்லை என்று சொல்லுகின்ற போது ஆண்டவர் சொல்லுகின்றார், ஆபிரகாமே நான் உனக்கு ஒரு குழந்தையை தருவேன் என்று கூறுகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, 1, 2, 5 ஆண்டுகள் அல்ல, மாறாக 25 ஆண்டுகள் ஆண்டவருடைய வார்த்தைக்காக ஆபிரகாம் காத்துக் கொண்டிருக்கின்றார். அவ்வாறு காத்துக் கொண்டிருக்கின்ற ஆபிரகாமுக்கு ஏராளமான துன்பங்கள், ஏராளமான வேதனைகள். ஒவ்வொருவரும் கேட்பார்கள், இந்த ஆண்டில் உனக்கு குழந்தை இல்லையா, இனி உனக்கு குழந்தை பிறக்க போகிறதா என்று கேட்கின்ற போது ஆபிரகாம் துணிவோடு இருந்தார். வாக்களித்த கடவுள் வாக்கு மாறாதவர் என்பதில் உறுதியாயிருந்தார். எனவேதான் ஆண்டவர் அவருக்கு ஒரு குழந்தையை கொடுக்கின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு அந்த குழந்தையை கண்டு மட்டில்லாத மகிழ்ச்சி அடைகின்ற போது ஆண்டவர் மீண்டும் அந்த குழந்தையை பலியிட கேட்கின்றார். ஆபிரகாம் பயப்படவில்லை. ஏனென்றால் வாக்களித்த கடவுள் வாக்கு மாறாதவர் என்பதை ஆபிரகாம் நன்றாக அறிந்திருந்ததால் அந்த குழந்தையும் அவர் பலியிட தயங்குகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, இங்கே மரியாவுடைய நிகழ்ச்சிக்கு வருகின்ற போது ஆண்டவர் மரியாவை பார்த்து சொல்லுகின்றார், மரியா நீ அஞ்ச வேண்டாம் என்று சொல்லுகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தை ஏனென்றால் ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த வார்த்தையை ஆண்டவருடைய தூதர் கொடுக்கின்றார். ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த மகிழ்ச்சியால் மரியாள் செல்லவில்லை. இந்த வார்த்தை எத்தகையதோ என்று சொல்லிவிட்டு சொல்கின்றார், ஆண்டவரே நான் உமது அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று தன்னை முழுமையாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்றார். ஆம் இயேசு அன்பார்ந்தவர்களே, தன்னுடைய வாழ்வு முழுவதையும் ஆண்டவருக்கு அர்ப்பணித்த அந்த நாளிலிருந்து மரியாவுக்கு பாடுகள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் சந்திக்கின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் எரேமியாவை அழைத்து சொல்லுகின்றார், எரேமியா, நீ கவலைப்படாதே, நான் உன்னை அழைத்திருக்கின்றேன் என்று கூறுகின்ற போது எரேமியா சொல்லுவார், நான் சிறு பிள்ளை ஆயிட்டேன் என்று கூறுகின்ற போது, எரேமியா நீ அஞ்சாதே, என் வார்த்தை உன்னோடு இருக்கும் என்று அவரை திடப்படுத்துகின்றார். ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த திடத்தோடு அந்த மக்களுக்கு, இஸ்ராயேல் மக்களுக்கு நற்செய்தியை போதிக்கின்றார். ஆனால் அவர்கள் செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுகின்ற போது அவர்கள் எரேமியாவை அடித்து துன்புறுத்தி வெளியே தள்ளுகின்றார். அப்போது எரேமியா ஆண்டவரை பார்த்து கூறுவார். எரேமியா 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே சொல்லுவார், ஆண்டவரே, நீர் என்னை ஏமாற்றி விட்டீர், நானும் ஏமாந்து போய்விட்டேன். ஏனென்றால் நீர் என்னோடு இருக்கின்றீர் என்று சொன்னால் இந்த மக்கள் என்னை எப்படி துன்புறுத்துவார்கள் என்று எரேமியா கேட்கின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, ஆனாலும் எரேமியா சொல்லுகின்றார், ஆண்டவரே, உமது வார்த்தை எனது எலும்புகளில் பற்றி எரிகின்ற தீயை போல இருக்கிறது, எனவே உமது வார்த்தையை நான் அறிவிக்காமல் இருக்க முடியாது என்று சொல்லி மீண்டும் இறை வார்த்தையை போதிக்கின்றார். இங்கே அன்னை மரியாவுக்கு ஏராளமான சோதனைகள், ஏராளமான வேதனைகள். ஏனென்றால் உலகத்தை பிறக்கக்கூடிய அந்த மீட்பருக்கு பிறப்பதற்கு இடமில்லை. யோசேப்பும் மரியாவும் நள்ளிரவில் ஒவ்வொருடைய இல்லம் இல்லமாக தட்டுகின்றார்கள், இதோ பிறப்பதற்கு ஒரு இடம் தர மாட்டீர்களா என்று. யாருடைய இதயங்களும் திறக்கப்படவில்லை, இல்லங்களும் திறக்கப்படவில்லை. மாறாக ஒதுக்கப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட ஒரு மாட்டுத் தொழுவு இடம் கிடைக்கிறது. அந்த நேரத்தில் கூட அன்னை மரியாள் சிந்தித்திருப்பாள். ஆண்டவர் சொல்கின்றார், அஞ்சாதே. அந்த வார்த்தை அன்னை மரியாளுக்கு திடத்தை கொடுக்கிறது. இயேசுவின் குழந்தை பிறந்து அது தாய் மகிழ்ச்சியோடு இருக்கின்ற போது மீண்டும் ஆண்டவருடைய தூதர் சொல்லுகின்றார், மரியா சூசையப்பரை பார்த்து சொல்லுகின்றார், உன்னுடைய மனைவியும் குழந்தையும் எடுத்து சென்று எகிப்திற்கு தப்பிச் செல் என்று. நள்ளிரவிலே அந்த குழந்தையை எடுத்துவிட்டு இரவோடு இரவாக அவர்கள் செல்லுகின்றார்கள். இது என்ன வாழ்க்கை? இது எப்படிப்பட்ட துன்பம்? மரியாள் அஞ்சாதே, ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த உறுதியில் உறுதியாக இருக்கின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, அந்த மகனை இறுதியாக இல்லாத பொல்லாத குற்றங்கள் சுமத்துகின்ற போது, ஆண்டவரே, உம்முடைய திருமகனை இந்த மக்கள் இல்லாத பொல்லாத வார்த்தைகள் எல்லாம் சொல்லுகின்றார்கள் என்ற அந்த நிலையில் கூட மரியாள் ஆண்டவருடைய வார்த்தை, மரியா நீ அஞ்ச வேண்டாம் என்கின்ற அந்த வார்த்தை நமக்கு அந்த அன்னை மரியாளுக்கு ஆறுதல் கொடுக்கிறது. ஆம் இயேசுவின் அன்பார்ந்தவர்களே, பெரும் சுமை சுமந்து, அதாவது பெரிய சிலுவையை சுமந்து கொண்டு செல்லுகின்ற போது தாய் அந்த மகனை பார்க்கின்றார். எந்த தவறும் செய்யாத இதோ இவர் படாத பாடுகள் படுகின்றார், துன்பப்படுகின்றார், வேதனைப்படுகின்றார், இந்த பார சிலுவையை சுமந்து செல்லுகின்றார் என்ற அந்த வேதனையான அந்த சூழ்நிலையில் கூட ஆண்டவருடைய வார்த்தை அன்னை மரியாளுக்கு ஆற்றல் கொடுக்கிறது. மரியா, இவையெல்லாம் கடந்து செல்லும், நீ அஞ்சாதே என்கின்ற அந்த வார்த்தை.
ஆண்டவரே, உமது அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை ஆண்டவர் சிலுவை பாடுகளோடு விட்டு விடுவார் என்று நினைத்தார். ஆனால் அதே கயவர்கள் ஆண்டவரை சிலுவையில் ஆணியால் அறைகின்றார். இறுதியாக அவருடைய உயிர் பிரிந்து விடுகிறது. ஒருவேளை உயிரோடு விட்டு விடுவார்கள் என்று நினைத்திருக்கலாம். கடைசியாக இறந்த மகனை தன்னுடைய மடியில் கொண்டு செல்ல கொடுக்கின்றார்கள். அந்த நேரத்தில் கூட தன்னுடைய அருமை மகனை பார்த்து அன்னை மரியாள் வேதனைப்பட, ஆண்டவரே ஏன் இப்படி எனக்கு இந்த சோதனை, ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை என்று கேட்கவில்லை. அந்த நேரத்தில் கூட ஆண்டவருடைய வார்த்தை, மரியா நீ அஞ்ச வேண்டாம், இதுவும் கடந்து போகும் என்கின்ற அந்த வார்த்தை ஆறுதல் கொடுக்கிறது. ஏனென்றால் ஆண்டவரே உமது அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று என்னை முழுமையாக நான் உமக்கு ஒப்புக்கொடுத்தேன் என்ற அந்த வார்த்தை முழுமையாக ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, எனவே அன்னை அங்கே தன்னுடைய அன்பு மகனை அடக்கம் செய்கின்றார்கள். அடக்கம் செய்த போது கூட அன்னை மரியாள் நினைத்திருக்கலாம். ஆனால் அன்னை மரியாளுக்கு தெரியும் இது முடிவல்ல, இது தொடக்கம் என்பதை முழுமையாக உணர்ந்திருந்தாள். எனவேதான் ஆண்டவருடைய இறப்புக்கு பிறகு உயிர்த்தெழுதலை ஆண்டவர் கொடுக்கின்றார். ஆம் இயேசுவின், ஆண்டவருடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு இவை அனைத்திலும் அன்னை மரியாள் அஞ்சாமல் இருந்தாள். ஏனென்றால் ஆண்டவருடைய வல்ல செயல்கள் நிச்சயமாக நடக்கும் என்று நம்பியவளாக இருந்தாள். ஆம் இயேசுவின், நம்முடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் வருகின்ற போது, சோதனைகள் வருகின்ற போது, வேதனைகள் வருகின்ற போது, நோய்கள் வருகின்ற போது, ஆண்டவரே நான் என்ன செய்தேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது, ஒரு இழப்பு வருகின்ற போது ஏன் எனக்கு மட்டும் இந்த இழப்பு ஏற்படுகின்றது என்று நாம் ஆண்டவரை நோக்கி கேட்டுவிட்டு ஆலயத்திற்கு செல்வது, திருப்பலிக்கு பங்கெடுப்பதை இவற்றையெல்லாம் நாம் தவிர்க்கின்றோம். இயேசுவின் எத்தனை பெரிய பாடுகள், எவ்வளவு தூய்மையான ஒரு வாழ்வு, எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வாழ்வு, எப்படி ஒரு அதிசயமான ஒரு வாழ்வை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து எவ்வளவு பெரிய துன்பங்கள், எவ்வளவு பெரிய வேதனைகள், எவ்வளவு பெரிய இழப்புகளை ஆண்டவர் அன்னை மரியாவுக்கு கொடுத்தார். ஏனென்றால் அத்தனை துன்பங்களையும் அத்தனை துயரங்களையும் வேதனைகளையும் அன்னை மரியாள் ஆண்டவரே உமது வார்த்தையின்படி எனக்காகட்டும் என்று எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டாள். எனவேதான் ஆண்டவர் விண்ணக மண்ணக அரசியாக நமக்கு தந்திருக்கின்றார். ஆம் இயேசுவின், நம்முடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு துன்ப வேளையில், ஒவ்வொரு வேதனையில், நோய்கள், இழப்பின் போது ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், மகளே, மகனே, நீ அஞ்சாதே, உன்னோடு நான் இருக்கின்றேன் என்கின்ற அந்த வார்த்தை நமக்கு ஆற்றல் கொடுக்கின்ற போது, அந்த வார்த்தையை நாம் ஏற்றுக்கொள்கின்ற போது அன்னை மரியாளை போல அந்த அன்னை மரியாளுடைய அன்பு பிள்ளையாக நாம் வாழ முடியும். எனவே அதற்கான வர வேண்டி இப்பலியில் வேண்டுவோம். ஆமீன்.